ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே இந்த வேளையிலே HOUSE OF PRAYER Ministry யூடியூப்ல இணைந்து கொள்ள யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருக்கிற ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே கடந்த காலங்களை குறித்து, கடந்த கால தோல்விகள், கடந்த காலத்தின் இழப்புகள், கடந்த காலத்தின் பிரச்சனைகள், கடந்த காலத்தின் அவமானங்கள், நிந்தனைகளை நினைத்து கொண்டு நாம் ஒவ்வொரு நாளும் வேதனைக்கூடாக துன்பத்துக்கூடாக நான் நினைப்பது ஏன் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது, ஏன் எங்களுக்கு இப்படி சம்பவித்தது, என்ன காரணம் என்று பலவிதமான போராட்டத்துக்குள்ளாய் அநேகர் கடந்து போகிறது உண்டு. எனவே இந்த கடந்த வாழ்க்கையின் கசப்புகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு தாக்கத்தையும் ஒரு வேதனையையும் ஒரு மன சஞ்சலங்களையும் கொண்டு வருகிறது. அதற்காகவே நம்முடைய ஆண்டவர் எனக்காய் உங்களுக்கான ஒரு உன்னதமான வார்த்தைகளை வைத்திருக்கிறார். அந்த வார்த்தை அவனை ஏசாயாவின் புத்தகம் 43ஆம் அதிகாரம் 18-19 இப்படியா சொல்லுகிறது. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்தை வழியையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்கள் முந்தினவை நினைக்க வேண்டாம், பூர்வமான காலங்களை சிந்திக்க வேண்டாம். இந்த முந்தினவைகளையும் பூர்வ காலம் நினைக்கிற போது வேதனைகளும் துன்பங்களும் சில நேரங்கள் வெட்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. அதனால் தான் கர்த்தர் சொல்லுகிறார், அவர் சொல்லு வசனம் சொல்ல, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். இந்த நாட்களிலே நாம் புதிய காரியங்களை தேவனிடத்தில் எதிர்பார்க்கணும். அதனால் தான் சொல்லுகிறார், ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டி, பழையனவெல்லாம் களைந்து எல்லாம் புதிதானது. அப்ப இந்த நாட்களிலே ஆண்டவர் புதிய காரியங்களை உங்களோட வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் செய்ய ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். அப்ப நாம் ஆண்டவருடைய கேட்கணும், ஆண்டவரே நான் எதையெல்லாம் இழந்து போனேனோ, எதையெல்லாம் என்னுடைய வாழ்க்கையை விட்டு கடந்து போனதோ, எதை நான் தோல்விகளை சந்தித்தனோ, இந்த நாட்களிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய காரியத்தை, ஒரு புதிய மகிழ்ச்சியை, புதிய ஒரு சந்தோஷத்தை நீங்க எனக்கு தாருங்கன்னு கேட்கிற போது அவர் தர வல்லவராய் இருக்கிறார். யார்? நாம் கிறிஸ்துக்குள் இருந்தால் பழையன எல்லாம் களைந்து போடப்படணும். ஒரு புதிய காரியம் ஆண்டவரை கேளுங்க, ஆண்டவரே புதிய காரியத்தை செய்யுங்க, புதிய தரிசனத்தை தாங்க, ஆண்டவரே புதிய வழிகளை எனக்காய் செய்யுங்க. அதனால் தான் அவர் சொல்லுகிறார், அது இப்பொழுதே தோன்றும், அது தாமதியாது. இந்த சத்தத்தை நீங்க எங்கெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் புதிய காரியங்களை தோன்ற பண்ண போகிறார். இதுவரை அடைக்கப்பட்ட வாசல்கள், இதுவரை நீங்கள் கண்டுகொள்ளாத ஆசீர்வாதங்களை இந்த நாட்களிலே புதிய காரியங்களை செய்து அவர் இந்த நாளிலே தோன்ற பண்ணி உங்களை என்னை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தம் எங்கெல்லாம் கேட்கிற அந்த இடத்துல நீங்கள் நம்புங்கள். ஆண்டவரை நீங்கள் இழப்புகளோடு இருக்கலாம், தோல்விகளோடு இருக்கலாம், அவமானத்தோடு இருந்திருக்கலாம், கடந்த காலங்களை சிந்தித்து கடந்த கால இழப்புகளை குறித்து போராடி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். இன்றைக்கு இல்லாதது இருக்கிறவர்கள் அழைத்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர் இந்த நாட்களை புதிய காரியங்களை தோன்ற பண்ணி உங்களுக்கான பாதைகளை, உங்களுக்கான ஆசீர்வாதத்தின் வழிகளை திறந்து அவர் ஆசீர்வதிக்க வல்லமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். ஏன்னா நான் நம்புகிற காரியம் அவரால் வரும். நாம் அவரை நம்பி, அவரை சார்ந்து, அவருக்காய் காத்திருந்து, ஆண்டவரே ஒரு மாற்றத்தை, ஒரு புதிய காரியத்தை செய்யுங்கள் கேளுங்கள். ஆண்டவர் சகலவற்றையும் திருப்பி கொடுக்க உன்னதமான தேவனாய் இருக்கிறார். எனவே நீங்கள் இந்த வேளையிலும் ஆண்டவரை பாருங்க. ஆண்டவரே, நான் கடந்த காலங்கள் இழந்த போன அவமானங்கள், கடந்த கால இழப்புகள் எனக்கு வேண்டாம், அந்த சிந்தனை எனக்கு வேண்டாம், எனக்கு புதிய காரியத்தை செய்யுங்க, புதியவைகளை தோன்ற பண்ணுங்க, இன்றைக்கு தோன்ற பண்ணுங்க. அது இந்த நொடி இந்த சத்தம் எந்த வேளையில, எந்த வீட்டில, எந்த இடத்துல செவியில விழுகிறதோ, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன், அது இப்பொழுதே தோன்றும். இதுவரை நீங்கள் தோல்விகளை சந்தித்தவர்களா இருக்கலாம், இதுவரை அவமானங்களை சந்தித்தவர்களா இருக்கலாம், இதுவரை இழப்புகளை சந்தித்தவர்களா இருக்கலாம். இனிமேலும் அதை காணாதபடி கர்த்தர் நாளிலே அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசுவை விசுவாசியுங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருங்கள், அவருக்குள் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டி, பழையனவெல்லாம் களைந்து எல்லாம் புதிதாக மாறப்போகிறது. இன்றைக்கு எதிர்பாருங்கள், ஆண்டவரே என் வாழ்க்கையில புதிய காரியம் நடக்கும், புதிய பாதைகள் திறக்கப்படும், புதிய ஆசீர்வாதம் வரும் என்று நம்பிக்கையோடு இருந்தால் அவர் நிச்சயமாய் செய்வார், செய்து முடிப்பார். எனவே என்னோடு கூட ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே, நான் கடந்த காலங்கள் வேண்டாம், பூர்வமான சிந்தனைகள் வேண்டாம், எனக்கு புதிய காரியம் செய்யுங்க, அது இன்றைக்கே தோன்றட்டும். இன்றைக்கு உங்களுக்கான புதிய வழிகளை கர்த்தர் தந்திருக்கிறார். நம்பிக்கையோடு கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் மேன்மைகளை செய்வாராக. பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த வேளையிலே நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே கடந்த காலங்களை நினையாதபடி, கடந்த காலங்களை சிந்திக்காதபடி, ஆண்டவரே எங்கள் இருதயத்தில் இருக்கிற கடந்த கால இந்த கசப்புகள் எல்லாவற்றையும் நீக்கி ஆண்டவரே புதிய காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று சொன்னீங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தின் வழிகள் தோன்றப்படட்டும். ஆண்டவரே, செழிப்பின் வழிகள் தோன்றப்படட்டும். ஆண்டவரே, சந்தோஷ மகிழ்ச்சிகள் தோன்றப்படட்டும். ஆண்டவரே, தொழில் வளங்கள், புதிய காரியங்கள் ஆரம்பிக்க ஆண்டவரே புதிய வளங்களை கர்த்தர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதுவரை தடையா இருந்த சகல தடை சுவர்கள் இயேசுவின் நாமத்தில் பிளக்கப்பட்டு ஆசீர்வாதங்கள் உண்டாயிருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷங்களை தோன்ற பண்ணுங்க, புதிய வழிகளை தோன்ற பண்ணுங்க, புதிய ஆசீர்வாதங்களை தோன்ற பண்ணுங்க. உம்மால் முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவர், இந்த சத்தம் எங்கெல்லாம் தொனிக்கிறதோ, எங்கெல்லாம் ஆண்டவரே கடந்த காலத்தின் வேதனையோடு பிள்ளைகளை தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, இன்றைக்கு அந்த உள்ளங்களில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும், இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, புதிய காரியங்கள் தோன்ற பண்ணட்டும், ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரை விசுவாசியுங்கள். கர்த்தர் புதிய காரியங்கள் இன்றைக்கே தோன்ற பண்ணுவார். இன்று முதல் ஆண்டவர் உங்களை எங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.